ஆர்எஸ்எஸ்லயும் சரி, அதே போல பிஜேபியிலும் சரி, தங்கள் சொந்த கருத்தை பொதுவெளியில் முன்வைக்கிறார். எப்படி திடீர்னு இப்படி ஒரு அபரேஷன் பொதுவெளியில் முன்வைப்பது அப்படிங்கிறது பொது எதிரிகளுக்கு உற்சாகம் தரக்கூடியதாக அமைந்துவிடும். இதுல இந்திரேஷ்குமாருடைய கருத்துக்கு ஆர்எஸ்எஸ் எதிர்வினையாற்றி இருக்கிறது. இப்ப இந்த நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு இந்த நாடாளுமன்றத்தை அவர்கள் ஸ்தம்பிக்க செய்வார்கள். அதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்க போகுது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
மற்றொரு ஆர்எஸ்எஸ் தலைவரும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்திரேஷ்குமார் அப்படிங்கிற மிக முக்கியமான ஆர்எஸ்எஸ் தலைவர், இவர் ஆர்எஸ்எஸ் நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் மெம்பர். இவர் ஜெய்ப்பூர்ல கடந்த பதிமூணாம் தேதி நடைபெற்ற ராம் ரத் அயோத்தியா யாத்ரா தர்ஷன் பூஜன் சமாரோ அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய போது சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசினார். ராமர் மீது பக்தி கொண்டவர்கள் படிப்படியாக ஆணவம் கொண்டனர். அந்த கட்சி மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்தது. ஆனால் அவர்களின் ஆணவம் காரணமாக ராமரால் இருநூற்றி நாற்பத்தி ஒரு தொகுதிகளுடன் வெற்றி நிறுத்தப்பட்டது. ராமர் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கிலேயே நிறுத்தப்பட்டனர். ராமரை வழிபடுபவர்கள் பணிவாக இருக்க வேண்டும். ராமரை எதிர்ப்பவர்களை இறைவன் தான் சமாளித்தார். ராமர் பாரபட்சம் காட்டுவதில்லை, தண்டிப்பதில்லை என்று இந்திரேஷ்குமார் பேசினார்.
राम राज्य का विधान देखिए लोकतंत्र के परम में कैसा है। जिन्होंने राम की भक्ति की पर धीरे धीरे अहंकार आ गया, उस पार्टी को सबसे बड़ी पार्टी घोषित कर दिया।
இது ஒரு பெரும் புயலை கிளப்பியது. ஏனென்றால் அடுத்தடுத்து ஆர்எஸ்எஸ் தரப்பிலிருந்து பிஜேபியை சுட்டி காட்டுவது போன்ற துணியுடன் நிறைய வந்து கொண்டே இருக்கின்றன. இதுல இந்திரேஷ்குமார் ரொம்ப பாயிண்ட் பிளாங்கா பிஜேபியை தான் சொல்லுகிறார் அப்படிங்கிறது தெரியக்கூடிய விதத்திலேயே பேசியிருக்கிறார். இதற்கு முன்பு நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பாகவத் பேசுகிற போது இந்த நாட்டுக்கு சேவை செய்கிறவர்கள் அகங்காரத்துடன் இருக்கக்கூடாது என்கிற விதமாக அவர் பேசியிருந்தார். அப்போ அவர் என்ன சொன்னார்ங்கிறத கொஞ்சம் தெளிவாவே பார்த்திடலாம். உண்மையான சேவகர் அகங்காரமாக நடந்து கொள்ள மாட்டார், யாரையும் புண்படுத்த மாட்டார், பொது வாழ்வில் நாகரிகத்தை பேணுவார். ஆனால் தேர்தல் பிரச்சாரங்களின் போது ஒவ்வொரு கட்சியும் மற்றொரு கட்சியை மோசமாக விமர்சிக்கிறது. இது சமூக செயல்பாடுகளை சமூகத்தை பிளக்கவே செய்யும். இவ்விதமாக அவர் கூறியிருந்தார். அதோடு மட்டுமல்ல, எதிர்கட்சியை எதிரி கட்சியாக ஆளுங்கட்சி கருதக்கூடாது என்கிற அறிவுரையும் அவர் கொடுத்திருந்தார். இது தவிர இதற்கு இடையில ஆர் எஸ் எஸ் அதிகாரபூர்வ பத்திரிகையான ஆர்கனைசர் ரத்தன் சாரதா என்கிற ஆர் எஸ் எஸ் பிரமுகர் ஒரு முக்கியமான கட்டுரையை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையில அவர் கொஞ்சம் ஓப்பனாகவே சில விஷயங்களை சொல்லியிருந்தார். மக்களவை தேர்தலில் நானூறு இடங்களை பிடிப்பது என்கிற மோடியின் அழைப்பு தங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு என்பதையும் அது எதிர்க்கட்சிகளுக்கான சவால் என்பதையும் பிஜேபி தொண்டர்கள் உணரவில்லை. மாயையில் சிக்கிய பிஜேபி தொண்டர்களும் தலைவர்களும் நரேந்திர மோடியின் செல்வாக்கில் நம்பிக்கை கொண்டு தெருக்களில் இருந்த கள யதார்த்தத்துக்கு காது கொடுக்காமல் இருந்தனர் என்று அவர் எழுதியிருந்தார். அதோடு மட்டுமல்ல, களத்தில் கடும் உழைப்பின் மூலம் மட்டுமே இலக்குகளை எட்ட முடியும். சமூக ஊடகங்களில் போஸ்டர்களையும் படங்களையும் பகிர்வதால் மட்டுமே எல்லாவற்றையும் சாதித்து விட முடியாது என்று ரத்தன் சாரதா சுட்டி காட்டினார். அதோடு மட்டுமல்லாமல் இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சொல்லி இருந்தார். அது என்ன அப்படின்னா, தேவையற்ற அரசியல் நடவடிக்கைகளும் பிஜேபி குறைந்த இடங்களில் வெற்றி பெற்றதுக்கு ஒரு காரணமாக அமைந்தது. இதற்கு உதாரணமாக மகாராஷ்டிரத்தை கூறலாம். அங்கு பிஜேபிக்கும் ஷிண்டே பிரிவு சிவசேனைக்கும் போதிய பெரும்பான்மை இருந்த போதிலும் கூட்டணியில் தேவையில்லாமல் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் சேர்க்கப்பட்டது. இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் அரசியலிருந்து சரத்பவார் ஓய்வு பெற்றிருப்பார். அவருக்கும் அவரது உறவினருக்கும் இடையே ஏற்பட்ட உட்கட்சி பூசலால் தேசியவாத காங்கிரஸ் தானாகவே தன் ஆற்றலை இழந்திருக்கும். காங்கிரசின் சித்தாந்தத்தை பல ஆண்டுகளாக எதிர்த்து வந்திருக்கக்கூடிய பிஜேபி தொண்டர்கள் தேசியவாத காங்கிரசுடன் அணி சேரும் முடிவால் புண்பட்டனர். மகாராஷ்டிரத்தில் முதல் நிலை கட்சியாக வருவதற்கு பல ஆண்டுகளாக பிஜேபி உழைத்து வந்திருக்கிறது. ஆனால் அஜித் பவாருடன் அணி சேரும் நடவடிக்கை காரணமாக மற்ற கட்சிகளை போன்று பிஜேபியும் ஆகிவிட்டது. காவி பயங்கரவாதம் என்றெல்லாம் பேசி வந்த காங்கிரஸ் பிரமுகர்களை பிஜேபியில் சேர்த்ததும் கட்சியின் பெயரை சேதப்படுத்தியது. இந்த நடவடிக்கையால் ஆர் எஸ் எஸ் அமைப்பினரும் வேதனை அடைந்தனர் என்று ரத்தன் சாரதா குறிப்பிட்டார். சோ ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத், அப்புறம் ஒரு கட்டுரையில வந்த ரத்தன் சாரதா, இப்போ இந்திரேஷ் குமார், இவர்கள் மூணு பேரும் கிட்டத்தட்ட பிஜேபியை டார்கெட் பண்ணியதான் பேசியிருக்கிறார்கள். இதுல இந்திரேஷ் குமாருடைய கருத்துக்கு ஆர் எஸ் எஸ் எதிர்வினையாற்றி இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் பெயர் தெரிவிக்க விரும்பாத ஒரு முக்கிய தலைவர்களில் ஒருவர் இந்திரேஷ் குமாருடைய கருத்து அவருடைய சொந்த கருத்து, அதற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் சம்பந்தம் இல்லை. இதுபோல பேசுவதற்கு முன்பு ஆர் எஸ் எஸ் தலைமையிடம் அவர் அனுமதி பெற்றிருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல ரத்தன் சாரதாவுடைய ஆர்டிகிள் பற்றி கேட்ட பொழுது அது ரத்தன் சாரதா வந்து அந்த விதமாக எழுதியிருக்கு, அது ஆர்கனைசர்ல பப்ளிஷ் ஆயிருக்கு, அது அவருடைய கருத்து. எங்களுக்குள்ள எப்போதுமே ஒரு டெமோக்ரஸி உண்டு. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தி கரெக்ஷனை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதற்காக ஒரு விவாதத்தை அவர் தொடங்கி வைத்திருக்கிறார், அவ்வளவுதான். அது ரத்தன் சாரதாவுடைய சொந்த கருத்து, அதுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் சம்பந்தம் இல்லை என்று அந்த பிரமுகர் கூறியிருக்கிறார். அதுக்கப்புறம் மோகன் பாகவத் இந்த மாதிரி பேசி இருக்கிறாரே என்று சொல்லப்பட்ட போது அதற்கு அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மோகன் பாகவத் கூறியது அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ் கேடர்களுக்கான கருத்து, அது எதிர்கட்சிக்கோ ஆளும் கட்சிக்கோ உண்டான கருத்து அல்ல என்று அவர் கூறியிருக்கார். சோ மொத்தத்துல இவ்வளவு முடிஞ்சு கடைசியில இதெல்லாம் சொந்த கருத்து அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அது வந்து சேர்ந்திருக்கிறது. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான கேள்வி என்ன அப்படின்னா, இருக்கிற கட்சிகள்லேயே ரொம்ப கட்டுக்கோப்பான ஒரு கட்டுப்பாட்டுடன் எப்போதும் நடந்து கொள்ளக்கூடிய கட்சி பிஜேபி. அதே போல ரொம்ப கட்டுப்பாடு உள்ள அமைப்பு அப்படின்னா இயக்கம் என்று சொன்னால் அது ஆர்எஸ்எஸ். ஆனால் ரொம்ப ரீசன்ட் டேஸ ரொம்ப கட்டுப்பாட்டுடன் கூடிய ஆர்எஸ்எஸ்லயும் சரி, அதே போல பிஜேபியிலும் சரி, ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த கருத்தை பொதுவெளியில் முன்வைக்கிறார். எப்படி திடீர்னு இப்படி ஒரு அபரேஷன் ரீசன்ட் டேஸ்? இதை வந்து இந்த இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுவதற்கு அதற்கென்று சில ஃபோரம்ஸ் இருக்கு. ஆர்எஸ்எஸ்க்குள்ளேயும் இருக்கு, பிஜேபிக்குள்ளேயும் இருக்கு. அந்த ஃபோரத்துல போய் அவங்க முறையிடலாம். அங்கிருந்து அதற்கு பரிகாரம் காண்பதற்கு பல்வேறு முயற்சிகள் ஒரு சிஸ்டமேட்டிக்காக மேற்கொள்ளப்படும். ஆனால் அந்தந்த போரத்துக்கே போகாமல் அதை அட்ரஸே பண்ணாம எல்லாருமே பொது வெளியில பேச ஆரம்பிக்கிறார். அதுலயும் குறிப்பா ஆர்எஸ்எஸ் தரப்புல இருந்து அப்படி வருவது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் அல்ல ஒரு ஆர்எஸ்எஸ் காரர்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு டைட் லிப்டா இருப்பாங்க. எந்த ஒரு கருத்தையும் பொது வெளியில சொல்லவே மாட்டார்கள். ஆர்எஸ்எஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்ன அவங்க யோசிச்சுட்டு இருக்கா யாருக்குமே தெரியாது. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இது ஆர்எஸ்எஸ் செய்திருக்கிறது அப்படிங்கிறதே தெரியும். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸ் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்களே ஏதோ கட்சி தலைவர்கள் போல ரொம்ப வெளிப்படையாகவே பேசி விடுகிறார்கள். ஒரு பொலிட்டீஷியன்ஸ் மாதிரியே இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதே போல பிஜேபி ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. அந்த கட்சிக்குள்ளும் கட்சிக்கு உள்ள பேச வேண்டிய விஷயங்களை எல்லாம் வெளியில் பொது வெளியில் வைக்கிறார்கள். எனவே ரீசெண்ட் டேஸ ஒரு கட்டுக்கோப்பான கட்சியான பிஜேபி தரப்பிலிருந்தும் சரி, கட்டுக்கோப்பான இயக்கமான ஆர் எஸ் எஸ் தரப்பிலிருந்தும் சரி, பொது வெளியில் நினைத்ததையெல்லாம் பேசி விடுவது அப்படிங்கிற போக்கு ரொம்ப வருத்தத்தை தருகிறது. இது அந்த அமைப்பின் மீதும் கட்சியின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அதிர்ச்சியையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனால் நல்ல வேளையா இப்போ டெல்லியில வச்சு ஆர் எஸ் எஸ் முக்கிய பிரமுகர் இதற்கெல்லாம் விளக்கம் தந்திருக்கிறார். எல்லாமே ஒரு ஹெல்த்தி கரெக்ஷனுக்கு அப்படின்னாலும் கூட அந்த கரெக்ஷனை கூட இன் கேமரா பேசித்தான் தீர்க்கணுமே ஒழிய பொதுவெளியில் முன்வைப்பது அப்படிங்கிறது நம்முடைய பொது எதிரிகளுக்கு உற்சாகம் தரக்கூடியதாக அமைந்துவிடும். அது பொது எதிரிகளுக்கு ஊக்கத்தை ஏற்படுத்திவிடும். அந்த விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருக்க வேண்டும்.
வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் புயல் வீசுமா?
கட்டாயம் வீசும், வீசாமல் எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னால காங்கிரஸ் வெறும் நாற்பத்தி எட்டு சீட்டு ஐம்பத்தி ரெண்டு சீட்டு எடுத்த காலத்திலேயே மக்களவை அவர்கள் நடத்த விட்டதில்லை. மொத்த நாடாளுமன்றத்தை அவர்கள் முடக்கி இருக்கிறார்கள். அவங்க கரெக்டா அந்த பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறப்ப ஏதோ ஒரு வெளிநாட்டு நண்பர்கள், வெளிநாட்டு மீடியா, அது நியூயார்க் டைம்ஸா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு ஏதோ ஒண்ணு கிளப்பி விடுவாங்க, பெகாசஸ் அப்படின்னு கிளப்பி விடுவாங்க, ஏதோ ஒண்ணு. அதை வச்சுட்டு அந்த மொத்த கூட்டத்தொடரையும் அவர்கள் முடக்குவார்கள். இந்த கூட்டத்தொடரை முடக்குவது இதன் மூலம் அரசுடைய செயல்பாட்டை நூறு சதவீதம் முடக்குவது அப்படிங்கிறதா ஒரு நோக்கமாக வைத்து அவர்கள் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சீட் ஜெயிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப கேட்கவே வேண்டாம், நிறைய புயல் வீசும். அந்த புயலையும் மோடி எதிர்கொள்வார். இதற்கிடையில பதினெட்டாவது மக்களவையின் முதல் அமர்வு எப்ப நடக்கும் என்ன ஏதுங்க அது பேசிக் டீடைல்ஸ் பார்த்துடலாம். பதினெட்டாவது மக்களவையினுடைய முதல் அமர்வு ஜூன் இருபத்தி நாலாம் தேதி முதல் ஜூலை மூணாம் தேதி வரை நடைபெறும் என்று மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எம்பிக்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வார்கள். புதிய எம்பிக்கள் பதவியேற்கும் நிகழ்வு முதல் மூன்று நாட்கள் நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி நாடாளுமன்ற இரண்டு அவைகளின் கூட்டு கூட்டம் நடைபெறும். அதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை நிகழ்த்துவார். அதே போல மாநிலங்களவையின் இருநூற்றி அறுபத்தி நாலாவது அமர்வும் ஜூன் இருபத்தி ஏழில் தொடங்கி ஜூலை மூணாம் தேதி நிறைவடையும் என்று கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். குடியரசுத் தலைவரின் உரையில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அரசின் அடுத்த ஐந்தாண்டுகளுக்கான செயல் திட்டம் உள்ளிட்டவை இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் உரைக்கு பிறகு மத்திய அமைச்சர்களை பிரதமர் மோடி முறைப்படி அவைக்கு அறிமுகம் செய்து வைப்பார். அதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம் நடைபெறும். குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தின் போது நீட் தேர்வு விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை கிளப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. விவாதத்தின் முடிவில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவித்து பிரதமர் மோடி உரையாற்றுவார். சோ இதுதான் மக்களவை மாநிலங்களவை அந்த கூட்டத்தொடர் பற்றிய சுருக்கமான விஷயம். இப்போ இதுல எதிர்க்கட்சிகள் என்னென்ன கிளப்புவாங்க அப்படின்னா, ஆல்ரெடி ராகுல் காந்தி சொல்லி இருக்கிறார். என்னன்னா, நீட் விஷயத்தில் ஏற்பட்ட முறைகேடுக்கும் மோசடிக்கும் நான் பரிகாரம் காண்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த நீட்டு சம்பந்தமா கருணை மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டது. அதே போல ஒரே சென்டர்ல நீட் எழுந்த ஒரு ஆறு பேர் வந்து சென்டம் வாங்கியிருக்காங்க, எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் இவ்வளவு பேர் ஃபர்ஸ்டா வந்ததுல, ஆனால் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு சந்தேகங்கள் இந்த முறை நடந்த நீட் தொடர்பாக எழுந்திருக்கிறது. இது சம்பந்தமா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்ற உத்தரவின் பேரில் அந்த கருணை மதிப்பெண் எல்லாம் நீக்கப்பட்டு, இந்த கருணை மதிப்பெண் எல்லாம் யாருக்கு போடப்பட்டதோ அவர்களுக்கு மறு தேர்வு சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நடந்திருக்கிறது. இப்ப இந்த நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு மொத்த நாடாளுமன்றத்தை இவங்க ராக் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சோ அதற்கேற்ற பதில்களோட மோடியும் தயாராக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு இருக்கு. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, எப்போதுமே காங்கிரஸ் கட்சியினுடைய வெளிநாட்டு நண்பர்கள் எடுத்து கொடுக்கிற விஷயங்களை வைத்து நாடாளுமன்றத்தை முடக்குவார்கள். இந்த முறை உள்ளூர் விஷயத்தை வைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்தை முடக்க காங்கிரஸ் தலைவர்கள் தயாராகி கொண்டு வருகிறார். எப்படியோ இவங்களை தேர்ந்தெடுத்த இந்த மக்களுக்காக இவர்கள் நாடாளுமன்றத்துக்கு உள்ள போய் உழைக்கப் போவதில்லை. மக்களுடைய தேவைகள், தங்கள் தொகுதிகளின் தேவைகள் பற்றி இவர்கள் பேசப் போவதில்லை. மாறாக இந்த நாடாளுமன்றத்தை அவர்கள் ஸ்தம்பிக்க செய்வார்கள். அடிக்கடி வெளிநடப்பு நடக்கும், அதையெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். இவ்விதமாக எதிர்கட்சியினர் தங்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு மிக சிறப்பான முறையில் சேவையாற்ற காத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
நாடாளுமன்றத்துக்குள் இந்த சவாலை பாஜக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது?
இது போன்ற அமளி துமளிகளை சமாளிக்க நாடாளுமன்றத்துக்குள் ஆளுங்கட்சிக்கு இருக்கிற ஒரே வழி உரிய பதில்களை தருவது. அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிடுவாங்க. ஆனால் இவங்க எதிர்கட்சி தரப்பு என்னன்னா, பதில்களை பெறுவதற்காக அவர்கள் கேள்விகளை எழுப்ப போவதில்லை. அதன் மூலம் இந்த நாடாளுமன்றத்தை ராக் பண்ணணும், அதை ஸ்தம்பிக்க செய்யணும். அதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்க போகுது. இவர்கள் என்ன கேள்விகளை முன்வைக்கிறார்களோ அதற்கு பொருத்தமான பதிலை மோடி தரப்பு தந்தாலும் கூட இந்த பதிலில் எங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி வெளிநடப்பு செய்யத்தான் போறாங்க. அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் வெளிநடப்பு செய்து கொண்டு இருப்பார்கள், இல்லாட்டி அமளி துமளியில் ஈடுபடுவார்கள். அது முதல் நாள்ல இருந்தே நம்ம பார்ப்போம், நிச்சயமா பார்ப்போம், பாருங்க. அதனால அரசுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு உரிய பதில்களை உரிய முறையில் தருவது, அதோடு நின்று போகும். அதற்கப்புறம் இவங்க அமளி துமளியில ஈடுபட்டாங்க, வெளிநடப்பு செஞ்சாங்க, வேற ஏதேனும் போராட்ட வடிவங்களில் ஈடுபட்டார்கள்னா ஒண்ணும் செய்ய முடியாது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.